Tenth வரலாறுல seventh lesson காலனியத்துக்கு எதிரான இயக்கங்களும் தேசியத்தின் தோற்றமும். இந்த லெசனுக்கான முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். சுதேசி இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தின் இயங்குதளமாக உருவெடுத்தவை பஞ்சாப், மகாராஷ்டிரா, வங்காளம். சுதேசி இயக்கத்தின் போது தீவிர தேசியவாதத்தின் இயங்குதளமாக உருவெடுத்தவை எவைனா பஞ்சாப், மகாராஷ்டிரா, வங்காளம். முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைந்த மூன்று மாகாணங்கள் பம்பாய், மதராஸ், கல்கத்தா. முதன் முதலில் இந்திய தேசிய காங்கிரஸ் அமைந்த மூன்று மாகாணங்கள் எதுனா பம்பாய், மதராஸ், கல்கத்தா. அடுத்தது பொறுத்துக கொடுத்துருக்காங்க. தக்கான கலவரங்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து, பூனா சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. தக்கான கலவரங்கள் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து, பூனா சர்வஜனிக் சபா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு, இந்திய தேசிய காங்கிரஸ் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. ஆப்ஷன் வந்து சி தான் சரியானது. சுயராஜ்யம் என்பது முழுமையான தன்னாட்சி மற்றும் அந்நிய ஆட்சியிலிருந்து முழுமையாக விடுதலை பெறுவது என்று கூறியவர் பாலகங்காதர திலகர். சுயராஜ்யம் என்பது முழுமையான தன்னாட்சி மற்றும் அந்நிய ஆட்சியிலிருந்து முழுமையான விடுதலை பெறுவது என்று கூறியவர் யார்னா பாலகங்காதர திலகர். ஆங்கிலேய இராணுவத்தில் வேலை சிப்பாய்கள் உண்மையில் யாருன்னு கேட்டிருக்காங்க. சீருடை அணிந்த விவசாயிகள். கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஒன்று, தன்னை கடவுளின் தூதர் என அறிவித்து கொண்டவர் பீர் சிங். ஒன்று வந்து தவறு. தன்னை கடவுளின் தூதர் என அறிவித்து கொண்டவர் யார்னா பிர்சா முண்டா. இதுதான் சரியானது. ரெண்டு, பிர்சா முண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டு கைது செய்யப்பட்டார். ரெண்டு வந்து சரி. பிர்சா முண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் கைது செய்யப்பட்டார். இல்லை ரெண்டு சரி, ஒன்று மட்டும்தான் தவறு. ஆப்ஷன் வந்து டி, ஒன்று தவறு, ரெண்டு சரி. நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என அறிவித்தவர் டுடுமியான். நிலம் கடவுளுக்கு சொந்தமானது என அறிவித்தவர் யார்னா டுடுமியான். கோல் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர் பிந்த் ராய், சிங்ராய். இல்லை ரெண்டுமே சரிதான். ஆப்ஷன் வந்து ஏ, ஒன்று ரெண்டும் சரி. கோல் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர்கள் யாருன்னா பிந்த் ராய், சிங்ராய், ரெண்டுமே சரிதான். ஆங்கில ஆதிக்கத்திற்கு அடிக்கல் நாட்டிய மிகப்பெரிய போர் பிளாசி போர். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் சாந்தலர்கள் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர்கள் சித்து. ரெண்டுமே சரிதான். ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்தில் சாந்தலர்கள் கிளர்ச்சியை தலைமையேற்று நடத்தியவர்கள் யாருன்னா சித்து, கனு, இவங்க ரெண்டு பேரும் தான். சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. சோட்டா நாக்பூர் குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் ஆங்கிலேயர் கைப்பற்றிய இடங்களில் தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க. வாரிசு இழப்பு கொள்கையின் மூலம் ஆங்கிலேயர் கைப்பற்றிய இடங்களில் தவறானது எதுன்னு தான் கேட்டிருக்காங்க. சதாரா, நாக்பூர், சம்பல்பூர், ஜான்சி, மைசூர். இதில் எது தவறானதுன்னு கேட்டிருக்காங்க. மைசூர் தான் தவறானது. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு மற்றும் பிளாசி போரில் வெற்றி பெற்ற ஆங்கிலேய தளபதி யாருன்னு கேட்டிருக்காங்க. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு. பிளாசி போர் நடைபெற்ற ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஜூன் இருபத்தி மூணு. ஆங்கில தளபதி யாருன்னா ராபர்ட் கிளைவ். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு, கிழக்கிந்திய அமைப்பு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு, பம்பாய் மகாஜன சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. ஆப்ஷன் வந்து பி. சென்னை மகாஜன சபை தொடங்கப்பட்ட ஆண்டு தான் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. கிழக்கிந்திய அமைப்பு தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஆறு. பம்பாய் மகாஜன சங்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஐந்து. கோல் கிளர்ச்சி நடைபெற்ற பகுதிகளில் சரியானது எதுன்னு கேட்டிருக்காங்க.
சோட்டா நாக்பூர், சிங்பூம் தான் சரியானது. கோல் கிளர்ச்சி நடைபெற்ற பகுதிகளில் சரியானது எதுனா சோட்டா நாக்பூர், சிங்பூம். இல்லை ஒன்று மூணு தான் சரி. ஆப்ஷன் வந்து பி, ஒன்று மூணு சரி. பராசி இயக்கம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டு. பிரிட்டிஷாருக்கு எதிரான போராட்டத்தில் கான்பூரில் தலைமை தாங்கியவர் நானா சாஹிப். பிரிட்டிஷாருக்கு எதிரான போராட்டத்தில் கான்பூரில் தலைமை தாங்கியவர் யாருன்னா நானா சாஹிப். நீல் தர்பன் என்ற நாடகத்தை எழுதியவர் தீனபந்து மித்ரா. நீல் தர்பன் என்ற நாடகத்தை எழுதியவர் யாருன்னா தீனபந்து மித்ரா. இண்டிகோ கிளர்ச்சியில் பங்கேற்றவர்கள் இந்து மற்றும் முஸ்லிம். வாடகை வசூலிப்பது, வரி விதிப்பது ஆகியன இறைச்சட்டத்திற்கு எதிரானது என்றவர் துடுமியான். வாடகை வசூலிப்பது, வரி விதிப்பது ஆகியன இறைச்சட்டத்திற்கு எதிரானது என்றவர் யாருன்னா துடுமியான். இண்டிகோ கிளர்ச்சி நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது. பகாப்பி கிளர்ச்சி எங்கு நடைபெற்றது? வங்காளம். வகாப்பி கிளர்ச்சி எங்கு நடைபெற்றதுன்னா வங்காளம். அடுத்தது பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. கன்வர் சிங் பீகார், நானா சாஹிப். பேஷ்வா இரண்டாம் பாஜிராவோட தத்துப்பிள்ளை தான் நானா சாஹிப். வாவு சிதம்பரனார். வாவோ சிதம்பரனார் வாங்கிய கப்பலின் பெயர் தான் லாவோ. இல்லை ஆப்ஷன் வந்து பி, ரெண்டு ஒன்று மூணு. வங்காளத்தின் தலைமை ஆளுநராக இருந்தவர் டல்ஹௌசி பிரபு. வங்க பிரிவினை தடுக்க தவறிய மித தேசியவாத தலைவர்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு தேடிய புதிய வழிமுறைகளில் ஒன்று பிரிட்டிஷ் பொருட்களை புறக்கணிப்பது. வங்க பிரிவினை தடுக்க தவறிய மித தேசியவாத தலைவர்கள் ஆர்ப்பாட்டங்களுக்கு தேடிய புதிய வழிமுறைகளில் ஒன்று எதுனா பிரிட்டிஷ் பொருட்களை புறக்கணிப்பது. இந்திய அரசு சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்திய அரசு சட்டம் பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்பனா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யார்? உமேஷ் சந்திர பானர்ஜி. இந்திய தேசிய காங்கிரசின் முதல் தலைவர் யாருன்னா உமேஷ் சந்திர பானர்ஜி. அடுத்தது பொறுத்துக. வகாப்பி கிளர்ச்சி, டிடுமீர், முண்டா கிளர்ச்சி, ராஞ்சி, பேகம் ஹஸ்ரத் மகால், லக்னோ. இல்லை, அப்படியே ஆன்சர் வந்து நேராகவே கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் வந்து ஏ இதான் ஆன்சர். தன்னாட்சி இயக்கத்தின் போது இந்திய தேசிய இயக்கம் புத்துயிரூட்டப்பட காரணமான தலைவர்? பாலகங்காதர திலகர், அன்னி பெசன்ட். இல்லை, ரெண்டு பேருமே தான். ஆப்ஷன் வந்து டி, ஏவும் பியும் சரி. வங்காளம் பிரிவினையான போது மக்கள் கங்கை நதியில் புனித நீராடியதோடு வந்தே மாதரம் பாடலை பாடியபடி எந்த சாலைகளில் அணிவகுத்து சென்றார்கள்? கல்கத்தா சாலைகளில்.